ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம மல்லிக்கு பயங்கரமா கோவம் வந்துட்டு, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க இந்த வீட்டுக்குள்ள எப்படி வர்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம தயங்கி தயங்கி தான் நின்னுட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த வீடு நம்மளோடது. அதாவது விஜய் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட கழுத்துல தாலிய கட்டிருக்காரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு சொத்தா இருந்தாலும் சரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தான் சொந்தம். ஏன்னா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கழுத்துல தாலிய கட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தாலியை எடுத்து காட்டி எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விரட்டு விரட்ட ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா எல்லாருமா சேர்ந்து நம்ம மல்லியை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சாங்க. ஆனா மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வந்து வேற லெவல்ல ரீவோல்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யாருமே எதிர்பார்த்துக்கவே மாட்டாங்க. ஏன் இந்த போதும் உணர்ந்துட்டு அம்மாடி தாயே நான் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே பண்ணல, நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் உன்னை எதுவுமே கேட்கல, என்ன தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக விட்டுட்டு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கதறி வந்து அழ ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம மல்லி இருந்துட்டு அந்த பயம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அதாவது போதும் இருந்தாலும் சரி, ரஞ்சிதாவாக இருந்தாலும் சரி, ராஜேஸ்வரியா இருந்தாலும் சரி, 3 பேராலையும் நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கவே முடியல. நானும் வந்து பார்த்தீங்கன்னா போனா போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக விட்டுட்டு இருந்தா நீங்க எல்லாருமே ஆட்டமா போடுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்ப கோவத்தோட தான் அங்கேருந்து வந்தார். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி மேலே, அதாவது மல்லி வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா குழம்பி போயிருக்காங்க. மல்லி மேலே கோவத்தில் இருக்கிறதுனால தான் மல்லி செஞ்சது, அதாவது மல்லி தன்னோட வாழ்க்கையில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாபம்னு சொல்லிட்டு வந்து விஜய் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் மல்லியை பற்றி கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னாலே போதும், ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சிடும். சரி, அவங்களோட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அதை கேர் பண்ணிட்டு அப்படியே வந்து போயிடுவாங்க. ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லியை குடி வைக்கணும், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணியோட வேலை. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போதுமுன்னெலாம் பேசுறதை கேட்டு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆனது மட்டும் இல்லாமல் மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பேச ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணியை நீங்களாம் ஒரு குடும்பமா, ச்சே என்ன குடும்பமோ போங்க, அதாவது இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கூட்டி கொடுக்குங்களே உங்களுக்கு வெக்கமா இல்லை அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம அன்னபூர்ணியை வந்து பார்த்தீங்கன்னா நாக்கு பிடிங்கிட்டு சாகிற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தான் மல்லிக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு வார்த்தை பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னா அவ்வளோதான், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு என்னோட வீடு, என் புருஷன் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கழுத்துல தாலியை கட்டிருக்காங்க, என் புருஷனுக்கு சொந்தமானது எல்லாமே எனக்கும் சொந்தம் தான் அப்படின்ற மாதிரி சொல்றது மட்டும் இல்லாமல் நான் இந்த வீட்டில் தான் இருப்பேன், இங்கே பாருங்க லைசன்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி லைசன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா காட்ட ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா வண்டிக்குன்னா வண்டிக்கு புக் இருக்கும், இல்லை நமக்குன்னா அதாவது ஓட்டுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைசன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விஜய்க்கும் மல்லிக்கும் இப்போ ஒரே ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைசன்ஸ் மட்டும்தான், அந்த தாலி மட்டும்தான். அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காட்டி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை வந்து அலக்கழிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போதும் ஒன்று வந்துட்டு அம்மாடி தாயை நான் ஒன்றுமே கேட்கல உன்னை, அமைதியாக போ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி வந்துட்டு என்ன பண்ணாலும் அவளை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே விடாமல் வந்து இருக்க முடியலையே, எப்படியோ வீட்டுக்குள்ளே வந்துட்டா, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு நம்ம துரத்தணும், இல்லை அப்படின்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ராஜ்யத்தை ஆரம்பிச்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கொடி கட்டி பறந்துருவா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.